அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 40 MLA சீட்டுகள், 5 அமைச்சர் பதவிகள், ஒரு துணை முதலமைச்சர் பதவி. அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகத்தை கொண்டு வர தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிச்சாமி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்த யாரையும் நம்பாமல் அவரது மகனான மிதுனையை அனுப்பி வைத்தார். விஜயை சந்தித்து அவர் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. மேலும் அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமியே விஜய்க்கு தொலைபேசியின் மூலம் அழைப்பு விடுத்து அரை மணி நேரம் விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. இருவருக்குமே விஜய் அவர்கள் தற்பொழுது கரூர் பெருந்துயர சம்பவத்திலிருந்து நான் மீளவே இல்லை, அதுபோன்ற ஒரு சம்பவத்தை நான் எதிர்பார்க்கவில்லை, அவர்களுக்கு நிவாரணம் வழங்கிவிட்டு மேலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு எப்படி வரும் என்பதை பொறுத்திருந்துதான் எனது அடுத்த கட்ட அரசியல் நகர்வையை நான் தொடங்க இருக்கிறேன். மேலும் எனது தேர்தல் சுற்றுப்பயணமும் பாதியில் நின்றுவிட்டது. இவை அனைத்தையும் நான் ஒழுங்குபடுத்த வேண்டும். அதனை விடுத்து தற்பொழுதே கூட்டணி என அறிவித்தால் என் மீதான நன்மதிப்பு குறைந்துவிடும். எனவே கூட்டணி குறித்து பேசக்கூடிய நிலையில் நான் இல்லை. தற்பொழுதைக்கு கூட்டணி குறித்து நீங்களும் பேச வேண்டாம். ஜனவரி மாதத்திற்கு பிறகு நாம் கூட்டணி குறித்து பேசிக்கொள்ளலாம். அதுவரையிலும் அமைதியாக இருங்கள் என பேசிவிட்டதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி இதன் பின்பு மிக மகிழ்ச்சியாக தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார் என்று கூறப்படுகிறது. காரணம், இத்தனை நாள் வரையிலும் விஜய் அவர்கள் கூட்டணி என்ற பேச்சுக்கே ஒப்புக்கொள்ளவில்லை. எங்கள் தலைமையில்தான் கூட்டணி அமைப்போம், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், என்னை நம்பி எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம் என்று பேசி வந்தார். கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பிறகு கூட்டணிக்கு வரமாட்டேன் என்று கூறவில்லை. அதே சமயத்தில் பொறுத்திருங்கள், ஜனவரி மாதத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து பேசிக்கொள்ளலாம் என்று கூறியிருப்பதே கூட்டணிக்கான அச்சாரமாக அவர் பார்க்கிறார். மேலும் நேற்று பாஜகவின் தலைமையில் மதுரையில் தேர்தல் சுற்றுப்பயணத்தை அக்கட்சியின் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தொடங்கியிருந்தார். இதற்கு தமிழகத்தில் கூட்டணி கட்சியின் தலைமை வகிக்கக்கூடிய அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி இந்த சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ளாமல் அவருக்கு பதிலாக செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா மற்றும் RP உதயகுமாரை அனுப்பி வைத்தார். எடப்பாடி பழனிசாமியின் மனநிலை என்னவென்றால், தற்பொழுதைக்கு பாஜகவை தனது கூட்டணியிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும். தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணிக்கு வருவதாக இருந்தால் பாஜக இல்லாத கூட்டணியாக பரவாயில்லை என்ற மனநிலையில் இருந்து வருகிறார்கள். பாஜக இந்த கூட்டணியில் இருந்தால் சிறுபான்மையினர்களின் வாக்கு நமக்கு கிடைக்காது என தமிழக வெற்றிக் கழகம் கருதுகிறது. எனவே பாஜகவை வெட்டிவிட இது சிறந்த தருணம். எனவே நாம் செல்லாமல் இரண்டாம் கட்ட தலைவர்களை அனுப்பி வைக்கலாம் என்று அவர்களை அனுப்பியதாக கூறப்படுகிறது. மேலும் விஜய் அவர்களின் தரப்பிலிருந்து ஒரு சிலர் எடப்பாடி பழனிசாமியோடு பேசிய போது, எங்களுக்கு 50 சீட் வேண்டும், அது மட்டும் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும், 5 அமைச்சர் பதவி, ஒரு துணை முதலமைச்சர் பதவி வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பு பாதிக்கு பாதி இடங்களை கோரினார்கள். மேலும் யார் அதிக இடங்களில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் அறிவித்திருந்தார்கள். தற்பொழுதைய சூழ்நிலையில் அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாத தள்ளாட்டத்தில் இருந்து வருவதால் இதற்கு ஒப்புக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் யாருமே இதை உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் அதிமுக தரப்பு மட்டும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 40 MLA சீட்டுகளையும் 5 அமைச்சர் பதவியையும் ஒரு துணை முதலமைச்சர் பதவியையும் தர தயாராக இருக்கிறோம். மேலும் அமைச்சரவையில் அவர்கள் எந்த இடத்தை கேட்டாலும் வழங்க தயாராக இருக்கிறோம் என்று கூறுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு சில பத்திரிகை நிருபர்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 5 அமைச்சர் பதவிகளுக்கு ஒப்புக்கொண்டு விட்டார்கள். மேலும் அவர்கள் நிதி, விளையாட்டு, மின்சாரம், சுகாதாரம், போக்குவரத்து போன்ற உயர் பொறுப்புள்ள அமைச்சர் பதவியை எதிர்பார்க்கிறார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் விஜய் இன்று வரையிலும் அவர் கூட்டணிக்கான எந்தவிதமான அறிவிப்பையும் வெளியிடவில்லை. மேலும் அவர் கூட்டணி வைக்க தயக்கம் காட்டி வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இந்த மாதம் 17ஆம் தேதி கரூர் செல்ல உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகிய வண்ணம் உள்ளது. அப்பொழுது கூட்டம் அவரை யாரும் நெருங்க விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என பல்வேறு விதமான நிபந்தனைகளை தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலேயே காவல்துறையிடம் முன்வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவற்றை காவல்துறையும் லீக் செய்துள்ளது. மேலும் 17ஆம் தேதி கரூர் செல்லக்கூடிய விஜய் அங்கே செய்தியாளர்களையும் சந்தித்து பேச விருப்பம் இல்லை என்று கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. நன்றி.